வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மாமல்லபுரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமத்துவ கிறிஸ்மஸ் விழா வந்து நடைபெற்றுச்சு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவெக தலைவரான தளபதி விஜய் அவர்கள் வந்து பங்கு பெற்றார். தளபதி என்ட்ரி வந்து வழக்கம் போல் மாசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தளபதி வந்து ஸ்பீச் கொடுத்தாரு. ஸ்பீச்சில் வந்து முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்பீச்சில் பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக அவர் வந்து புரிய வச்சார். மத சார்பற்ற சமூக நீதி தான் நம்மளோட கொள்கை. ஸோ அதை வந்து நம்ம 100% வந்து வலியுறுத்துவோம், பின்பற்றுவோம். இதை வந்து நான் உறுதியாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அது வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த விழாவில் வந்து தளபதி தன்னோட ஸ்டைலில் ஒரு குட்டி கதை சொன்னார். ஒரு அரசன் வருவான் அப்படிங்கிற ஒரு கதையை சொன்னார். ஜோசப் அவர்கள் பற்றி கூறினார். அந்த கதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூட இருந்த சகோதரர்களே வந்து அவரை வந்து கீழே வந்து தள்ளிட்டாங்க. ஸோ அதுலேருந்து அவர் மீண்டு வந்து அவர் எப்படி அரசன் ஆனார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். ஸோ அந்த கதையை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வலிமை பெறும், ஸ்ட்ரென்த் வரும். ஸோ அவர் வந்து மீண்டு அரசனாகி அது நாட்டு மக்கள் மட்டும் இல்லாமல் அந்த சகோதரர்களுக்குமே வந்து எப்படி உதவுனார், எப்படி வந்து நாட்டை வந்து கொண்டு வந்தார், மேம்படுத்தினார் அப்படிங்கிறது நல்லாவே சொல்லியிருப்பாங்க. அப்படிங்கிற அந்த கதையை வந்து அருமையாக சொன்னார். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான க்யூட்டான மூமெண்ட்ஸ்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தளபதியோட ஸ்பீச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் வந்து தளபதிக்கு வழக்கம் போல் பூ கொடுத்தாங்க. ஸோ தளபதி வந்து அதை வந்து அன்போடும் அரவணைப்போடும் ரிசீவ் பண்ணார். அது பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி கிறிஸ்மஸுக்காக வந்து தளபதி அவர்கள் கேக் கட் பண்ணி கொண்டாடினாங்க. ஸோ இது வந்து நல்லாவே இருந்துச்சு. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே வைரல் ஆகிட்டு ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேடையில், அதாவது தவெக சார்பில் நடைபெற்ற இந்த மேடையில் தளபதி விஜய் அவர்கள் புகைப்படமோ யாரோட புகைப்படமும் இல்லை, யாரையும் குறிப்பிட்டு வந்து எதையுமே மென்ஷன் பண்ணல. அந்த மேடையில் ஜஸ்ட் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சமத்துவ கிறிஸ்மஸ் விழா அப்படிங்கிறதான் குறிப்பிட்டிருப்பாங்க. அது நீங்கள் நல்லாவே பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து இன்னுமே வந்து தளபதி மேலே ஒரு நற்பெயரை வந்து க்ரியேட் பண்ணியிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் நியூ இயருக்கும் பொங்கலுக்குமே இருக்கும், நீங்கள் இதை எதிர்பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அருண்ராஜா வந்து அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. நல்லதே நடக்கும், கான்ஃபிடண்டாக இருப்போம், வெற்றி நிச்சயம்.